உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. டிசம்பர் 31க்குள்ள என்னெல்லாம் நடக்க போகுது, எதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், ஆல்மோஸ்ட் நியர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எதை நோக்கி தொடர்ந்து செயல்பட்டால் அதை ஜெயிக்கலாம், எதுலெல்லாம் கவனம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்கு போன்ற விஷயங்கள். முக்கியமா யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க போன்ற நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம், கும்பராசிக்காரர்கள் என்றாலே குதூகலம் தான். அடுத்த 30 நாட்களுக்குள் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். என்ன நடக்கும்? ஸோ முக்கியமான விஷயமாக ரெண்டு கூடிய உச்சம் பெற்ற குரு பகவான் 6ஆம் இடத்தில் மறைந்தார். சரி, அதை மறைவுன்னு எடுத்துக்கலாமா, உச்சம்னு எடுத்துக்கலாம்? உச்சம்னு எடுத்துக்கலாம். ரெண்டு கூடியவர் 6ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன தருகிறார்? 2 11 கூடியவர் அவர் உச்சம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா பணம் நிறைய வருவதற்கான வழிகள். அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே, நவம்பர் டிசம்பர்ல எனக்கு இன்னும் பெரிய பணம் வரவே இல்லையே. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் முழு ஈடுபாடுன்னு ஒரு வேலையை செஞ்சால் நல்லா செஞ்சிருவாங்க. ஆனால் அந்த ஈடுபாடு தான் மிஸ் ஆகுது. ராசியில் உட்காந்துருக்கிற ராகு என்ன பண்ணுறார்? எந்நேரமும் போகத்தை, இன்பம், மயக்கம் இதுலேயே வச்சிருக்கார். எந்திரிச்சோடனே வேலை பார்க்கலான்னு தோணுது, ஆனால் என் மைண்டெல்லாம் ரீல்ஸ் மேலே பாட்டு மேலேயே போயிடுது. இதே ஒரு வேலையாக உட்காந்துருக்கேன். ஏன்னா ராசியில் ராகு பகவான் இருக்கும் பொழுது வேலை பார்க்க விட மாட்டார், மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பார். சில பேர் சம்மந்தம் இல்லாத வேலைகள்லாம் போயிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிறோம், தன்னைத்தானே இன்வால்வ் பண்ணிக்கிட்டு தன்னுடைய ஒர்க்கை வந்து டிஸ்டர்ப் பண்ணிப்பாங்க. ராசியிலே ராகு பகவான் இருக்கும் பொழுது இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடையவன் 6ஆம் இடத்தில் உச்சம் பெறும்போது உச்சம் பெற்ற குரு பகவான் தனஸ்தானாதிபதியாக இருப்பதால் ஓரளவுக்கு கடன்கள்லாம் அடைச்சோம் சார் இந்த நவம்பர் டிசம்பரில். இப்போ என்ன பண்ணுறோம், அந்த குரு பகவான் 5க்கு போகிறார். 5ஆம் இடம் என்பது யோகஸ்தானம். யோகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். யோகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது பல யோகங்களை தருகிறார். முக்கியமான யோகமாக குரு பகவான் பார்ப்பது என்ன அப்படின்னா புத்திரஸ்தானம். கும்பராசிக்காரர்கள் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அந்த டிசம்பர் 30க்குள்ள குழந்தை பிறப்பதற்கான வழிகள் பிறந்து விடுகிறது. காரணம், 4 9 கூடிய சுக்கிர பகவான் கீழே 11ஆம் இடத்துல இருக்கார். அது குரு பார்க்கிறார். குரு அதை பார்க்கும்போது சுக்கிர பகவானை பார்த்துடுறார். அடுத்ததாக உங்களுக்கு செவ்வாயை பார்த்துடுறார். சூரியனை 7 கூடிய சூரியனை பார்த்துறார். அப்போ 7 கூடியவன்னாலே இல்வாழ்க்கை தாம்பத்தியம், சுக்கிரன்னாலே ரொமான்ஸு. 7 கூடியவன் சுக்கிரன் ப்ளஸ் வந்து என்ன உங்களுக்கு புத பகவான் 5 கூடையவன், எல்லாருமா சேர்த்து குரு பார்த்துறார். யார்? புத்திரகாரகன். புத்திரகாரகன் பார்வையிலே புத்திரன் உண்டாவதற்கான அனைத்து விஷயங்களையும் குரு பார்த்துறார். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறப்பு கன்ஃபார்ம், 200% குழந்தை பிறந்துரும். அதே அப்போ ஐவிஎஃப் பண்ணுறோம் சார், ஐவிஎஃப் பண்ணுறோம் சார், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. முக்கியமாக 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார்.
இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது ராசிநாதன் அவர் ரெண்டாம் இடத்திலிருந்து வக்ரம் அடையும் பொழுது என்னாகும்? சனி தரும் அற்புத பலன்கள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ரெண்டாம் இடத்திலிருந்து வக்கரம் நிவர்த்தி பெறும் பொழுது பணம் வருவதற்கான வழிகள்லாம் தரார். நிறைய பணம் தரார் ரெண்டாம் இடத்துல. ஸோ பொருளாதார ஏற்றம் என்பது இந்த ரெண்டு கூடிய சனியால் ஏற்படுகிறது. 2, 3, 4 பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி. ரெண்டாம் இடத்தை சனி பகவான் ஏழாம் பார்வையாக 8 பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன? எட்டாம் இடம் என்பது அசட்ஸ், எட்டாம் இடம் என்பது நிலை சொத்து, எட்டாம் இடம் என்பது ஆயுள், எட்டாம் இடம் என்பது மாங்கல்யம். இது எல்லாத்தையும் சனி பார்த்துறார். அப்போ அசட்ஸ் வாங்குறதுக்கான வழிகளை பண்ணுறார். கும்பராசிக்காரர்களுக்கு அசட்ஸ் வருவதற்காக குரு பகவான் ஒரு பக்கம் ஐந்தாம் இடமாகப்பட்ட சொத்துல உட்காந்துருக்கார். ரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் தனஸ்தானத்திலிருந்து சொத்தை பார்க்குறார். எல்லாம் பண்ணுறாங்க. அதே குரு உங்களுக்கு 11ஆம் இடத்தை பார்த்துறாரு. அதே குரு ராசியவும் பார்த்துறார். ராசினா உடம்பை பார்த்துறார். அப்போ வேலை பார்க்கறதுக்கான சகல விதமான அமைப்புகளையும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் உருவாக்கி தருகின்றன. ஆனால் கும்பராசிக்காரர்கள் வேலை பார்ப்பாங்களா? அது கடவுளுக்கு தான் தெரியும். காரணம் என்னவென்றால் என்னதான் பண்ணாலும் ராகு சட்டம் தன் கடமையை செய்யும். சில பேர் இந்த ராகுவால் பீடிக்கப்பட்டு என்ன பண்ணுவாங்க, டெய்லி மது அப்படி போயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ராகுவால் பீடிக்கப்பட்டு வேறு சில பிரச்சனைகளுக்குள்ள போய் மாட்டிப்பாங்க. எப்போ பார்த்தாலும் கேளிக்கைகள், கொண்டாட்டங்கள், குதூகலங்கள்லேயே மனசு டிராவல் ஆகும். எப்போ பார்த்தாலும் இது மேலேயே இருக்கும் எண்ணம். அப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகு தான் பண்ணுவார். அப்போ யாராவது நீங்கள் குடிப்பழக்கம் இருந்தீங்கன்னா தயவுசெய்து ஓடி போய் நீங்களே லிவர் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கோங்க. ராகு பகவான் உடம்புல வேலை பார்க்க விடவே மாட்டார். கும்பராசிக்காரர்களுக்கு கடவுளே வந்து இப்போ அருள் புரிஞ்சாலும் நீங்கள் வேலை பார்த்தா மட்டும்தான் அது கிடைக்கும். காரணம், ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களை வேலை பார்க்க விட மாட்டார். அடுத்த டிசம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் குடும்பத்தில் பிரச்சனை ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருப்பார். மைண்டு வேலை மேலே போகாது. அதான் பெரிய சேலஞ்சே. இப்போ இந்த செவ்வாய் பகவான் 11இல் வருவது, அதாவது 3 கூடிய செவ்வாய் 10 கூடியவன் 11இல் வரும்போது ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறது, புதிய தொழில் தொடங்குறது போன்றவற்றில் லாபங்கள் வருவதற்கான வழிகள் எல்லாம் வருகிறது. ஸோ லாபங்கள் செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் 11இல் இருக்கும்போது லாபம் வருகிறது. அதே நேரத்தில் 5 கூடிய புத பகவான் 11இல் இருக்கும்போது இது கோபுர கலச யோகம்னு சொல்லுவாங்க. யோகாதிபதி லாபாதிபதி வீட்டில் இருக்கிறார். அதே நேரத்தில் குரு பகவான் 5ஆம் இடத்திலே இருப்பது டெலிகம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு போன்ற துறைகளில் பெரிய மாற்றங்கள் உண்டு பண்ணும். அந்த டிசம்பர் 30க்குள்ள டெலிகம்யூனிகேஷனில் நீங்கள் ரொம்ப பெரிய ஆளாயிடுவீங்க. ஐடி சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தால் பெரிய ஆளாயிடுவீங்க. முக்கியமாக உங்களுக்கு சொத்து வழக்கு, சொத்து கிடைப்பதற்கான வழிகள் போன்றவை கிடைச்சிரும். முக்கியமாக 5 கூடியவன் இத்தனை பேர் பார்க்கும்போது கண்டிப்பாக குழந்தை பிறந்துடும். இவ்வளோ பேர் 5ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்க்கும்போது என்ன ஆயிடுது, இன்னும் இன்னும் அதிகபட்ச முன்னேற்றத்தை நோக்கி உங்களுடைய இதெல்லாம் கொடுத்துட்றார். அதே மாதிரி சனி என்ன பண்ணுறார், ரெண்டாம் இடத்துலேருந்து 2, 3, 4 பார்த்ததை போலவே ரெண்டாம் இடத்துலேருந்து 10ஆம் பார்வை அதே 11 பார்க்குறார். ஸோ பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன், ஒரு கடை திறந்தால் பக்கத்தில் இன்னொரு கடை திறக்கிறது, புதிய ஆர்டர் எடுக்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சனி பகவான் தருகிறார். கும்பராசிக்காரர்கள் சனி பகவானுடைய கோயிலுக்கு சென்று சனியை மட்டும் வழிபடுங்க.
குரு வாரத்தில், அதாவது வந்து வியாழக்கிழமைகளில் சனி ஹோரையில் குரு வழிபடுங்க. மற்றதெல்லாம் தன்னால் நடக்கும். நான் சொன்னதை சீரியஸாக எடுத்துக்கோங்க. கடவுளே முன்னின்று உங்களுக்கு பிளஸ் பண்ணாலும் கும்பராசிக்காரர்கள் ராசியில் இருக்கின்ற ராகுவால் அவருடைய மைண்டு வந்து அலைப்பாய்ந்து போகத்தை நோக்கி மட்டுமே செல்லும். இன்பம் போகம் இதிலேயே தான் மைண்டு ட்ராவல் ஆகும். இதை விட்டு வெளியே வந்து வேலையை மட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் ஜாக்கிரதை. இந்த டிசம்பர் 31க்குள்ள நடக்க வேண்டியதை ஏன் பார்க்கணும்? அதான் முக்கியமான விஷயமே. அதான் என்ன காரணம், அதில் பார்க்க வேண்டியதுக்கு என்ன இருக்கு நண்பர்களே? மிக முக்கியமான விஷயம் எல்லாம் இதுல தான் அடங்கி இருக்கு. காரணம் என்னவென்றால், குரு பகவான் இந்த டிசம்பர் 21 வரை மட்டுமே கடகத்தில் எழுந்தருளுகிறார். கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் மிதுனத்துக்கு பெயர்ந்து விடுகிறார் இந்த டிசம்பர் 21ஆம் தேதி. அவர் மீண்டும் மிதுனத்துக்கு வந்த பின்பு பலன்கள் எல்லாம் குறைந்துவிடும். காரணம், அது உச்சம் பெற்ற குரு இப்ப நார்மல் குரு ஆயிட்டார். பாயிண்ட் நம்பர் 1 அதுதான். பாயிண்ட் நம்பர் 2 என்னன்னா, நவம்பர் 28ஆம் தேதி வரை மட்டுமே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். நவம்பர் 28க்கு பிறகு வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். எப்படி? வக்ர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். வக்ர நிவர்த்தி அடைந்த இந்த சனி பகவான் பல நன்மைகளை தரப்போகிறார். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்திக்கு பிறகுதான் நடக்கிறது. ஏன்னா சனியும் பேக் டு ஹோம் வந்துட்டாரு, குரு அதிச்சாரம் பெற்றவர் பேக் டு ஹோம் வந்துட்டாரு. சோ அப்போ இந்த ரெண்டு விஷயமும், இதுல முக்கியமான விஷயமே, 4 கிரகங்கள், செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சுக்கிரனோடு சூரியனோடு புதனோடு எல்லாரும் சேர்ந்து காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகப்பட்ட விருச்சிகத்தில் சென்று அமர்ந்து விடுகிறார்கள். இந்த எல்லாரும் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது பல பேருக்கு பல விஷயங்கள் ஏற்படும். ஏன்னா ஒரு இடத்துல ஒருத்தர் இருந்தாலே ஒரு மாதிரி, 4 பேர் இருந்தா என்ன ஆகும்? அப்படியே பாத்தீங்கன்னா டிசம்பர் 16, 17 தேதிக்கு அப்புறம் எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வந்துருச்சுங்க. எல்லா கிரகங்களும் தனுசுக்கு வரும்போது என்ன ஆகும்? தனுசுங்கிறது இந்த காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். இங்க 4 பேர் வந்திருக்கும் போது பலவிதமான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த 4 பேர் அள்ளித்தர போறாங்க. அப்ப டிசம்பர் 31க்குள்ள இந்த 4 கிரகங்கள் விருச்சிகத்துக்கு வருவதும் பிறகு தனுசுக்கு போவதும், குரு பகவான் கடகத்திற்கு வருவதும் மீண்டும் மிதுனத்துக்கு போவதும், சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதுமாக இத்தனை முக்கிய விஷயங்களை இது தாங்கி இருக்கிறது. இப்ப நீங்க பண்ண வேண்டியதெல்லாம், நான் எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லணும் அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மற்ற எதுலையும் டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. டிஸ்ட்ராக்ட் தான் உலகத்துல பெரிய ப்ராப்ளமே. நான் போயிட்டே இருந்தேன், திடீர்னு எதையோ ஒன்று காமிச்சு ஆசை காமிச்சு இந்த பக்கம் கூட்டு போயிட்டான். ஒரே ரூட்ல போகணும், அப்பதான் ஜெயிக்க முடியும். அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.